ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சம்பூர்ண பிரம்மாவுக்கும் மற்றும் பிராமணர்களின் சம்பூர்ண சொரூபத்துக்கும் இடையே உள்ள வித்தியாசத்திற்கான காரணம் மற்றும் நிவாரணம். இன்று ஒவ்வொரு குழந்தையின் இரட்டை சொரூபத்தை பார்த்து கொண்டிருந்தோம் அப்படிங்கிறாங்க பாப்தாதா. எந்த இரட்டை ரூபம்? ஒன்று தற்சமயத்தின் முயற்சி செய்பவரின் சொரூபம், இரண்டாவது தற்போதைய பிறவியின் இறுதி நிலையான சம்பூர்ண பரிஸ்தா சொரூபம். இந்த நேரம் நான் தான் அது, அதுதான் நான் அப்படிங்கிற மந்திரத்தில் முதல்ல நான் தான் அந்த பரிஸ்தா சொரூபம், பிறகு எதிர்காலத்தில் நான் தான் அந்த தேவதா ரூபம். இன்று சூட்சும வதனத்தில் அனைத்து குழந்தைகளின் வரிசைக்கரமான முயற்சியின் அனுசாரம் எந்த இறுதி பரிஸ்தா சொரூபம் ஆக வேண்டுமோ அந்த ரூபத்தை எமர்ஜி செய்தோங்கிறாங்க பாபா. எப்படி சாக்கார பிரம்மா மற்றும் சம்பூர்ண பிரம்மா இரண்டின் வேற்றுமையை பார்த்ததோடு முயற்சி செய்பவர் மற்றும் சம்பூர்ண நிலையில் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத அனுபவம் செய்தாரோ அந்த மாதிரி இன்று குழந்தைகளின் வித்தியாசத்தை பார்த்து கொண்டிருந்தோன்னு சொல்கிறாங்க பாபா. அந்த காட்சி மிகவும் நன்றாக இருந்தது. கீழே தபஸ்வி, அதாவது முயற்சி செய்பவரின் ரூபம், மேலே நின்று கொண்டிருக்கும் பரிஸ்தா ரூபம். இவ்வாறு நீங்கள் தன்னுடைய ரூபத்தை எமர்ஜி செய்ய முடியுமான்னு பாபா கேட்குறாங்க. தன்னுடைய சம்பூர்ண ரூபம் தென்படுதான்னு கேட்குறாங்க. சம்பூர்ண பிரம்மா மற்றும் சம்பூர்ண பிராமணன், பிரம்மா மற்றும் தன்னுடைய சம்பூர்ண ரூபத்துக்கு இடையே எவ்வளோ வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருவரும் புரிந்துக்கிறாங்க. வரிசைக்கிரமாக இருக்கிறாங்க தான் இல்லையான்னு கேட்குறாங்க. அங்கே என்ன நடந்தது? வரிசைக்கிரமான பரிஸ்தா சொரூபத்தில் மிகப்பெரிய வட்டத்தில் ராஜ தர்பாரின் ரூபத்தில் வெளிப்பட்டிருந்தாங்க. ஒளியின் நிறத்தில் வேற்றுமை இருந்தது. சிலருடையது விசேஷமாக பிரகாசித்து கொண்டிருக்கும் ரூபம் இருந்தது. சிலருடையது மத்தியமாக பிரகாசிக்கும் ரூபம் இருந்தது. ஆனால் முக்கியமான வேற்றுமையாக நெற்றியின் நடுவே பிரகாசித்து கொண்டிருக்கும் மணியின் ரூபத்தில் இருக்கும் ஆத்மானுடையதாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க பாபா. சிலருடைய பிரகாசம் மற்றும் ஒளியின் பரவல், அதாவது ஒளி அதிகமாக பரவி இருந்தது. சிலருடையது பிரகாசிக்கும் ஒளியாக இருந்தது, ஆனால் அதிகமாக பரவி இருக்கல. சிலருடைய ஒளியே குறைவாக இருந்தது. பாப்தாதா அனைத்து குழந்தைகளின் வித்தியாசத்தை சோதனை செய்தார். இயந்திரத்தினுடைய வேகம் அதிகமாக இருப்பதாக பார்த்தார். முயற்சி செய்பவர் மற்றும் சம்பூர்ண நிலை இரண்டிற்குமான சமநிலையில் வித்தியாசமாகும்.
தன்மை அதிகமாக தென்பட்டுச்சு. அதாவது முயற்சி செய்பவர் மற்றும் சம்பூர்ண நிலை இரண்டுக்குமான சமநிலையில வித்தியாசமும் அதிகமாக தென்பட்டுச்சு. எப்படி அறிவியலின் இயந்திரத்தின் வேகம் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி சமநிலைக்கான முயற்சி செய்வதின் வேகம் அதை விட குறைவாக இருந்ததுன்னு சொல்றாங்க பாபா. இவ்வளவு வித்தியாசம் ஏன் இருக்குது அப்படிங்கிற ரிசல்ட்டை பற்றி பாப்தாதாவிடையே ஆன்மீக உரையாடல் நடந்தது. பிரம்ம பாபா சொன்னாங்க, எனது அனைத்து குழந்தைகளும் ஞானம் நிறைந்தவங்க. சிவபாபா சொன்னாங்க, ஞானம் நிறைந்தவர்களின் கூடவே மூன்று காலங்களையும் தெரிந்தவர்களாகவும் இருக்கிறாங்க அப்படின்னு. புரிஞ்சுக்கிறதுல மற்றும் புரிய வைப்பதில் மிகவும் திறமை நிறைந்தவங்க. தந்தையை பின்பற்றி நடப்பதிலும் திறமசாலிகளாக இருக்கிறாங்க. கண்டுபிடிப்பவர்களாகவும் ஆகிட்டாங்க, படைப்பவர்களாகவும் ஆகிட்டாங்க. வேறு என்ன இன்னும் இருக்குது? அதன் காரணமாக இந்த வித்தியாசம் பெரியதாக ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க பாபா. இதற்கான காரணம் என்ன? காரணமும் மிக சிறியது தான். பிரம்ம பாபா சொன்னாங்க, குழந்தைகளின் கிரகிக்கும் சக்தி மிகவும் அதிகமாக இருக்குது. ஆகினால ஞானம், குணம் மற்றும் சக்திகளை கிரகிப்பதில் கூடவே மற்றவர்களுடைய பலகீனங்களையும் கிரகிக்கும் சக்தி அதிகமாக இருக்குது. கிரகிக்கும் சக்தியின் எதிரில் குணத்தை கிரகிப்பவர் அப்படிங்கிற வார்த்தையை மறந்துடுறாங்க. ஆகையினால நல்லதின் கூடவே பலவீனங்களையும் கிரகிச்சு விடுறாங்க. பிறகு என்ன செய்கிறாங்க? அங்கு ஒரு விளையாட்டு வெளிப்பட்டது. இங்கே உங்களுடைய பட விளக்கத்தில் ஒரு படமும் இருக்குது. உங்களுடைய படம் வேறு லட்சியத்தோடு உருவாக்கப்பட்டது. ஆனால் ரூபம் வடிவம் அதுவே தான். அந்த படமாவது அமைதியினுடைய வள்ளல் யார்? அந்த ரூபம் வடிவத்தோடு சில குழந்தைகள் வெளிப்பட்டாங்க. பிறகு என்ன ஆச்சு? ஏதோ ஒரு பலகீனத்தினுடைய விஷயம் முதல் எண்ணில் நின்று கொண்டிருக்கும் குழந்தைகளிடம் இந்த விஷயம் தீவிரமாக முயற்சி செய்பவர் அப்படிங்கிற கணக்குப்படி சரியில்லை அப்படின்னு சொல்லப்பட்டது. பிறகு என்ன ஆச்சு? அவர் இன்னொரு பக்கம் இது என்னுடைய விஷயம் அல்ல, ஆனால் இவருடையது என்று சைகை காண்பித்தார். இரண்டாம் அவர் மூன்றாம் அவரும் அப்படியே செஞ்சாங்க. அதனால் நானும் செஞ்சேன் அப்படின்னு சொல்றார். நான்காம் அவர் இதை மகாரதிகளும் தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஐந்தாம் அவர் அந்த மாதிரி சம்பூர்ணமாக யார் ஆகியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆறாம் அவர் இதுவும் நடக்கத்தான் செய்யுதுன்னு சொல்றாங்க. ஏழாம் அவர் பிறகு சம்பூர்ணம் ஆகி சூட்சம வதனம் சென்று விடுவோமே அப்படின்னு சொல்றாங்க.
எட்டாம் அவர் பாப்தாதாவோ சமிக்சை கொடுத்துட்ருக்காங்க, செய்யத்தான் வேணும். ஆனால் கூட்டாக இருக்கிறோம், விரும்பாவிட்டாலும் ஏதாவது சிலவற்றை செய்திடுறோம். அந்த மாதிரி முயற்சி செய்வதின் விஷயம் ஒருவர் இன்னொருவரை பார்த்து அவர் காரணமாக விஷயமே மாறிடுச்சு. அந்த மாதிரி இன்றைய நாட்களின் நடைமுறை விளையாட்டு அதிகமாக நடக்குது. மேலும் இதே விளையாட்டில் லட்சியம் மற்றும் லட்சணத்தில் மிகப்பெரிய வித்தியாசம் ஏற்பட்டுடுது. அப்படின்னா காரணம் என்ன? எந்த சமஸ்காரத்தின் காரணமாக சம்பூர்ண சமஸ்காரம் இதுவரை வெளிப்பட முடியல? ஆகையினால பாப்தாதா சொல்கிறாங்க, இந்த விளையாட்டின் காரணமாக முயற்சி செய்பவர் மற்றும் சம்பூர்ண நிலை சரியாக இணைய முடியாது அப்படின்னு. முக்கிய காரணம் கிரகிக்கும் சக்தி. ஆனால் குணத்தை கிரகிப்பவர் ஆவதற்கான சக்தி குறைவாக இருக்குது. இன்னொரு விஷயம், இந்த விளையாட்டு மூலமும் தன்னுடைய தவறை மற்றவர்கள் மேல் போட தெரியுது. ஆனால் தன்னுடைய தவறை உணர்ந்து தன்மேல் அந்த குற்றத்தை போட தெரியல என்று புரிய வந்துடுச்சு. எனவே ஞானம் நிறைந்தவர்களாக இருக்கிறாங்க, விடுவித்துக் கொள்வதில் திறமை நிறைந்தவர்களாக இருக்கிறாங்க, ஆனால் தன்னை மாற்றுவதில் குறை உள்ளவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. இன்னொரு காரணமும் வெளிவந்தது. அது என்னவாக இருக்கும்? அந்த காரணத்தினால பிரத்யட்சம் ஏற்படுவதில் இன்னும் கொஞ்சம் காலதாமதம் ஆகிட்டு இருக்கு. அந்த காரணம் சுய சிந்தனை. சுயத்துக்காக சுய சிந்தனையாளர் மற்றும் மற்றவர்களுக்காக நற்சிந்தனையாளர். சுய சிந்தனை அப்படின்னா சிந்தனை சக்தி, மேலும் நற்சிந்தனையாளர் அப்படின்னா சேவையில் சக்தி. வாய்மொழி சேவைக்கு முன்பு நற்சிந்தனை உடையவரின் பாவனையோடு எதுவரை நிலத்தை தயார் செய்யவில்லையோ அதுவரை வாழ் வாய்மொழி சேவையினுடைய பலனும் உருவாகாதுன்னு சொல்கிறாங்க. ஆகவே முதல்ல சேவைக்கான ஆதாரம் நற்சிந்தனையாளராக இருப்பது. சேவைக்கான ஆதாரம் பாபா சொல்கிறாங்க நற்சிந்தனையாளராக இருப்பது. இந்த பாவனை ஆத்மாக்களின் கிரகிக்கும் சக்தியை அதிகரிக்குது, தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆர்வத்தை அதிகரிக்குது. இந்த காரணத்தினால வாய்மொழியினுடைய சேவை சுலபமாகவும் ஆகிடுது மற்றும் வெற்றியும் அடைஞ்சிடுறீங்க. அப்படி தனக்காக சுய சிந்தனை செய்பவர் எப்பொழுதும் மாயாவால் தாக்க முடியாத மற்றும் யாருடைய பலகீனத்தையும் கிரகிக்க முடியாதவராக ஆகிடுறார். நபர் மற்றும் சாதனங்களின் ஈர்ப்பிலிருந்து விடுபட்டுடுறாங்க. ஆகவே இரண்டாவது காரணத்தின் நிவாரண ரூபத்தில் நற்சிந்தனையாளர் மற்றும் சுய சிந்தனையாளர் ஆகுங்க அப்படின்னு சொன்னோம். மற்றவர்களை பார்க்காதீங்க, தன்னை பாருங்க. முயற்சி செய்கிறவங்க உங்கள் அனைவரின் ஸ்லோகன் என்னை பார்த்து மற்றவர்கள் செய்வாங்க அப்படிங்கிறது. மற்றவர்களை பார்த்து நான் செய்வேன் என்று இது இல்லை. அப்படி என்ன ஆன்மீக உரையாடல் நடந்தது அப்படிங்கிறத கேட்டிங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
இன்றைய நாட்களில் பாப்தாதா எந்த காரியம் செஞ்சிட்ருக்கிறாங்க? இறுதி மாலையை உருவாக்குவதற்கு முன்பு மணிகளை தேர்ந்தெடுப்பதினுடைய பிரிவை உருவாக்கிட்டுருக்கிறாங்க. அப்பொழுதுதான் விரைவிலேயே மாலையில் உருளுவீங்க இல்லையா? அப்படி ஒவ்வொருவரும் நான் எந்த பிரிவில் இருக்கிறேன் அப்படின்னு தன்னைத்தானே பார்க்கணும்னு சொல்கிறாங்க பாபா. நம்பர் ஒன் எட்டு ரத்தனம், இரண்டாவது நூறு, மூணாவது பதினாறாயிரம். நம்பர் ஒன்னினுடைய அடையாளம் என்னன்னு பாபா கேட்குறாங்க. நம்பர் ஒன்னில் வருவதற்கான சுலபமான வழி நம்பர் ஒன்னாக இருக்கும் பிரம்ம பாபாவை மட்டும் பாருங்க. பார்ப்பதிலோ திறமசாலிகள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அநேகர்களை பார்ப்பதற்கு பதிலாக ஒருவரை மட்டுமே பாருங்க. அப்படின்னா சுலபமானதாக இருக்குமா அல்லது கடினமானதாக இருக்குமான்னு கேட்குறாங்க. சுலபம்தான் இல்லையா? அப்படின்னா எட்டு ரத்தனங்களில் வந்துடுவீங்க. இரண்டாவது மற்றும் மூன்றாவதையோ தெரிந்தே இருக்கீங்க. எப்படி பாக்கியத்தில் தன்னை முன்னுக்கு வைக்கிறீங்க, அதே மாதிரி தியாகத்திலும் முதல்ல நான். எப்போ தியாகம் செய்வதில் ஒவ்வொரு பிராமண ஆத்மாவும் முதல்ல நான் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா பாக்கியத்தின் மாலை அனைவருடைய கழுத்தில் விழுந்துடும். உங்களுடைய சம்பூர்ண சொரூபம் வெற்றியின் மாலையை எடுத்துக்கொண்டு முயற்சி செய்பவர்களாகிய உங்களின் கழுத்தில் போடுவதற்காக அருகில் வந்து கொண்டிருக்குது. இடைவெளியை அகற்றிடுங்க. நான் தான் பரிஸ்தாவாக இருந்தேன் அப்படிங்கிற மந்திரத்தை உறுதி செஞ்சீங்க அப்படின்னா அறிவியலுடைய இயந்திரங்கள் தன்னுடைய காரியங்களை தொடங்கட்டும். மேலும் நான் தான் பரிஸ்தா ஆகி பிறகு தேவதையாகி புது உலகத்தில் அவதரிப்பேன். அந்த மாதிரி சாக்கார பாபாவை பின்பற்றி நடங்க. சாக்கார பாபாவை பின்பற்றுவதோ சுலபம்தான் இல்லையான்னு கேட்குறாங்க. அப்படி சம்பூர்ண பரிஸ்தா அப்படின்னா சாக்கார பாபாவை பின்பற்றணும். இன்று கர்நாடகா மண்டலத்தை சேர்ந்தவங்க வந்திருக்கிறாங்க. கர்நாடகத்திற்கு மிக நல்ல விசேஷம் இருக்குது. கர்நாடகத்தை சேர்ந்த விட்டில் பூச்சிகள் விளக்கொலியில் விழுந்து எரிவதில் திறமசாலிகள். அங்கு விட்டில் பூச்சிகள் அதிகமாக இருக்கிறாங்க. எரிவதில் நம்பர் ஒன்னாக இருக்கிறாங்க. எரிந்த பிறகு நடந்து கொள்வது இருக்குது. அப்படி நீங்கள் எரிவதில் மிகவும் திறமசாலிகள். செல்வதில் கொஞ்சம் என்ன செய்கிறீங்க? செல்வதில் சென்று கொண்டே பக்கத்து காட்சிகள் அதிகமாக காண்பிக்கிறாங்க. பாவனை நிறைந்தவர்களில் நம்பர் ஒன் அன்பானவர்களாகவும் சகயோகிகளாகவும் இருக்காங்க. கர்நாடகத்தில் இருப்பவர்களுடைய விசேஷத்தில் படைப்பவர் ஆவதிலும் திறமை நிறைந்தவர்கள். விஷ்ணு ஆவது குறைவாக தெரிஞ்சிருக்கிறாங்க.
பிரம்மா ஆவது நன்றாக தெரியும். சங்கர் மற்றும் விஷ்ணு ஆவதை குறைவாக தெரியும். பிரம்மா ஆவது மிக நன்றாக தெரியும். சங்கர் ரூபம் அப்படின்னா தடைகளை அழிப்பவர். அதற்கும் இப்பொழுது முயற்சி இன்னும் அதிகமாக வேண்டியதாக இருக்குது. இருந்தும் பாப்தாதா கர்நாடகத்தை சேர்ந்தவங்களுக்கு வாழ்த்துகிறாங்க. ஏன் வாழ்த்துக்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா, அன்பு சொரூபத்தில் மிக ஆர்வத்தோடு மூழ்கி இருக்கிறதுல நல்ல முயற்சி செய்பவர்களாக இருக்கீங்க. இன்னும் வரும் நாட்களில் கர்நாடகா இதுவரை செய்யாததை என்ன செய்யணும்? கர்நாடகத்தின் பூமியும் மிகவும் விளைச்சல் கொடுக்கக்கூடியது. விஐபி அப்படிங்கிற பழம் கொடுப்பதற்கும் தகுதியானது. மேலும் இன்னும் சுலபமாகவே சம்பந்தத்தில் வரக்கூடியவங்க வெள்ளி விழாயில் பிரத்யட்ச பலனை கொடுக்கல. விஐபி குரூப்பை எங்கே அழைத்து வந்தீங்க? எப்படி சுலபமான பூமியாக இருக்குது? அதே போல் பாரதத்தில் சப்தத்தை பரப்புவதற்கு பொறுப்பாளர் ஆகும் ஆத்மாக்கள் அங்கிருந்து உருவாக முடியும். பாரதத்தின் சரித்திரத்தில் பெயர் பெற்ற ஆத்மாக்கள் கர்நாடகத்தில் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த ஒருவர் மூலமாக அநேகர்களுக்கு சுலபமாக நன்மை ஏற்பட முடியும். வெள்ளி விழாவினுடைய பரிசாக என்ன கொண்டு வந்திருக்கீங்க? கர்நாடகா இப்பொழுது அதிசயம் காண்பிக்கணுங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி எப்பொழுதும் சுய சிந்தனையாளர் மற்றும் நற்சிந்தனையாளர், எப்பொழுதும் தந்தையை பின்பற்றுபவர், சுய மாற்றம் மூலம் உலக மாற்றம் செய்யக்கூடிய அந்த மாதிரி உலக நன்மை செய்பவர், அனைத்து ஆத்மாக்கள் மூலமாக மரியாதை பெறுபவர், தியாகம் செய்வதில் எப்பொழுதும் முதல்ல நான் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி உயர்ந்த பாக்கியசாலி மாஸ்டர் சர்வ சக்திவான் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். சேவைக்கான பாப்தாதாவினுடைய விசேஷ பிரேரணைகள். இப்போது சேவைக்கான நல்ல வாய்ப்பு வந்துட்டுருக்குது. சாக்கார பாபா மற்றும் நிராகார பாபா இருவர்களையும் பிரத்யட்சம் செய்வதற்கான நேரம் அருகில் வந்துட்டுருக்குது. இதில் என்ன புதுமை செய்வீங்கன்னு பாபா கேட்குறாங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஏதாவது புதுமையை செய்கிறீங்க தான் இல்லையான்னு கேட்குறாங்க. அப்படி இந்த சிவராத்திரியில் என்ன விசேஷம் செய்வீங்கன்னு கேட்குறாங்க. எப்படி சென்ற தடவை ஒளி மற்றும் ஒளியின் நிகழ்ச்சியின் எண்ணம் வைத்து ஒருவர் ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய ஸ்தானத்தில் சக்திக்கு ஏற்றபடி செஞ்சீங்க. சிவராத்திரி அன்று எப்படி கீதை சொன்ன பகவானை நிரூபிக்கணும் அப்படிங்கிற லட்சியம் வைக்கிறீங்க இல்லையா? ஆனால் சிவபகவானை இகழ்ச்சி செய்கிறீங்க அப்படின்னா மக்களுக்கு புரியறதில்லை. இதற்காக இந்த தடவை சிவராத்திரி அன்று இரண்டு படங்களை விசேஷமாக அலங்கரிங்க. ஒன்று நிராகார சிவனுடையது, இன்னொன்று ஸ்ரீ கிருஷ்ணருடையது.
விசேஷமாக இந்த இரண்டு படங்களையும் எப்படி கிரணங்களின் படத்தை உருவாக்குறீங்க அதே போல் அலங்கரித்து வைங்க. சிவனுடைய கிரணங்கள் அடங்கிய படமும் அலங்கரிக்கப்பட்டதாக இருக்கட்டும். மேலும் ஸ்ரீ கிருஷ்ணருடையதும் கிரணங்களுடைய படமும் அலங்கரிக்கப்பட்டதாக இருக்கட்டும். விசேஷமாக இரண்டு படங்களின் கவர்ச்சி இருக்கட்டும்ங்கிறாங்க பாபா. கிருஷ்ணருடைய படத்தினுடைய மகிமை வேறு, சிவனின் மகிமை வேறு. இகழ்ச்சி செய்யாதீங்க, ஆனால் இருவருக்கும் உள்ள வேற்றுமையை நிரூபணம் செய்யுங்கிறாங்க பாபா. மேடையின் விசேஷ அலங்காரமாக இந்த இரண்டு படங்களும் இருக்கட்டும். எப்படி ஏதாவது மகாநாடு நடத்துகிறீங்க அப்படின்னா மகாநாட்டிற்கான சிம்பல் அலங்கரித்து வைக்கிறீங்க, பிறகு அதற்கு திறப்பு விழா செய்கிறீங்க. அதே மாதிரி சிவராத்திரி அன்னைக்கு ஏதாவது ஒரு விஐபி மூலமாக இந்த இரண்டு படங்களுடைய திரு திறப்பு விழா செய்யுங்க. மேலும் முதல்ல சுருக்கமாக இருவரின் வித்தியாசத்தை தெளிவுபடுத்தி சொல்லுங்க. மேலும் சபையிலும் இதே தலைப்பின் மேல் எந்த நேரம் சிவனின் மகிமை செய்கிறீங்களோ அந்த நேரம் சொற்பொழிவின் கூடவே இந்த படத்தையும் வைங்க. சொற்பொழிவு நிகழ்த்துறவங்க கூடவே இந்த படத்தில் இது இதுவாகும், இது இதுவாகும் அப்படின்னு காண்பிச்சுக்கிட்டே சொல்லட்டும். அப்போது அனைவருடைய கவனமும் செல்லும். முதல்ல வேற்றுமையை கூறி பின்பு நீங்களே படைப்பவர் யார் மற்றும் படைப்பு யார் அப்படின்னு தீர்மானிங்க அப்படின்னு அவங்களுக்கு சொல்லுங்க. அப்படின்னா கீதையினுடைய ஞானத்தை படைப்பவர் சொன்னாரா அல்லது படைப்பு சொல்லுச்சா? அப்படி இந்த சிவராத்திரி அன்று இந்த இரண்டு முக்கியமான படங்களுக்கும் மகத்துவம் தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. அடுத்து இரண்டாவதா, எப்படி சென்ற தடவை லைட் மற்றும் சவுண்டின் டேப்பில் வர்ணனை, அதாவது கமெண்ட்ரி நிரப்பப்பட்டிருந்தது, அந்த மாதிரி வேணாம். ஆனால் நிகழ்ச்சியின் இடையே சிவபாபாவின் அலங்கரிக்கப்பட்ட லைட்டின் படத்தை எதிரில் கொண்டு வாங்க. மேலும் எதிரில் வைத்து கொண்டே மற்ற அனைத்து விளக்குகளை அணைச்சிருங்க. அந்த படத்தினுடைய லைட் மட்டும் இருக்கட்டும். பிறகு மெது மெதுவாக நேரடியாக அந்த நேரம் தந்தையினுடைய மகிமை செய்து கொண்டே செல்லுங்க. மகிமை செஞ்சுக்கிட்டே அவங்களையும் கூடவே மானசீகமாய் அழைச்சி செல்லுங்க. மகிமை கூறிக்கொண்டே அனுபவம் செய்வீங்க. அமைதியினுடைய கடல் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அமைதியின் அலை பரவி விடட்டும். எந்த குணத்தை வர்ணனை செய்கிறீங்களோ அதனுடைய அலை பரவட்டும். அந்த நேரம் அனைத்து விளக்குகளும் அணைக்கப்பட்டிருக்கணும். அந்த ஒரு படத்தின் பக்கம் மட்டும் அனைவருடைய கவனம் இருக்கட்டும். மெது மெதுவாக அந்த மாதிரி அனுபவம் நிறைந்தவராகி மகிமை செய்யுங்க. உடல் அழைத்து சென்று கொண்டிருக்கிறோம் என்று அப்படி இருக்க வேண்டும்.
அமைதியினுடைய கடல் என்று கூறினீர்கள் என்றால் எப்படி அந்த கடல்ல அனைவரும் குளித்து கொண்டு இருப்பது மாதிரி அந்த மாதிரி அனுபவம் செய்வீங்க. எப்படி யோகாவினுடைய வர்ணனை மெது மெதுவாக செய்கிறீங்க, அதே போல் அவங்களுக்கு லட்சியம் கொடுத்து அந்த முறையோடு அமர வச்சிங்க அப்படின்னா ஒன்று கவனம் செல்லும், மேலும் இன்னொன்று வேற்றுமை தெரிய வந்துடும். அவங்களுடைய கருத்துக்களை துண்டிப்பதற்கான அவசியம் இருக்காது. இயல்பாகவே நிரூபணம் ஆயிடுங்கிறாங்க பாபா. ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் யோகா பயிற்சி முகாமை பற்றி அவசியம் அறிவிப்பு செய்யுங்க. ஒரு நாளுக்கான நிகழ்ச்சி செஞ்சாலும் கூட யோகா பயிற்சி முகாமிற்கான படிவத்தை நிரப்பி வாங்க. யோகா பயிற்சி முகாமுக்காக தனிப்பட்ட மேஜை இருக்கட்டும், அதில் அருகாமையில் இருக்கும் இடங்களுக்காக படிவத்தை நிரப்பி வாங்குங்க. அப்படி யார் பிறகு யோகா பயிற்சி செய்ய வருவாங்களோ அவங்க தொடர்பில் வந்துடுவாங்க. யோகா பயிற்சிக்கான படிவத்தை நிரப்பி அதற்கு பிறகும் அவருடைய தொடர்பை வைத்து கொண்டே இருங்க. எந்த நிகழ்ச்சியை செஞ்சாலும் அதில் யோகா பயிற்சி முகாமுக்காக விசேஷ மகத்துவம் தாங்க. எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் மேலும் யாரெல்லாம் தொடர்பில் வந்திருக்கிறாங்களோ அல்லது ஏதாவது தடையின் காரணமாக கைவிட்டு சென்றுட்டாங்களோ அவங்களுக்கு அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் விசேஷ அழைப்புதல் கொடுங்க. யார் தன்னுடைய பலகீனத்தின் காரணமாக பின்தங்கிட்டாங்களோ அவங்கள அன்போடு முன்னேற செய்யணும். இந்த மாதிரி நிகழ்ச்சி மூலம் அவங்களிடமும் விழிப்புணர்வு ஏற்படும். அவர்களும் ஊக்கத்தில் வந்துடுவாங்க. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. உறுதியாக நடக்கும் என்பதை தெரிந்து கொண்டு உயர்ந்த காரியத்துக்கு பிரத்யட்ச ரூபம் கொடுக்கக்கூடிய எப்பொழுதும் சக்திசாலியானவர் ஆகுக. எப்பொழுதும் சக்திசாலியானவர் ஆகணும் அப்படின்னா அதுக்கு பாபா சொல்கிறாங்க, உறுதியாக நடக்கும் என்பதை தெரிஞ்சுக்கிட்டு உயர்ந்த காரியத்துக்கு பிரத்யட்ச ரூபம் கொடுக்கணும். புதிய உயர்ந்த உலகத்தை உருவாக்கும் விஷயம் தடுக்க முடியாததாக இருந்த போதிலும் சக்திசாலி ஆகுக அப்படிங்கிற வரம் பெற்ற குழந்தைகள் செய்யும் காரியம் மற்றும் பலனில் முயற்சி மற்றும் பிராப்தியில் கருவி மற்றும் படைப்பின் காரியத்தின் தத்துவத்தினுடைய அனுசாரம் பொறுப்பாளராக ஆகி காரியம் செய்வாங்க. உலகத்தினருக்கு நம்பிக்கை தென்படுவது இல்லை. மேலும் நீங்கள் இந்த காரியம் அநேக தடவை நடந்திருக்குது, இப்பொழுதும் கண்டிப்பாக நடக்கும் என்று சொல்கிறீங்க. ஏன்னா சுய பரிவர்த்தனைக்கான வெளிப்படை நிரூபணத்தின் எதிரில் வேறு எந்த நிரூபணத்துக்கும் அவசியம் கிடையாது. கூடவே பரமாத்மானுடைய காரியத்தில் எப்பொழுதும் வெற்றி கண்டிப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: சொல்வது குறைவு செய்வது அதிகம் என்ற இந்த உயர்ந்த லட்சியம் மகான் ஆக்கிடும்.
சொல்வது குறைவு, செய்வது அதிகம்ங்கிற இந்த உயர்ந்த லட்சியம் மகானாக ஆக்கிடுங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.